thuglife படத்தில் கமல் சாரோட ஆக்டிங் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலேயே வந்து போட்டி போட்டு அடிச்சிருக்காங்க ரெண்டு பேருமே. ஆனால் கமல் சார் ஒரு படி மேலே அப்படின்னு சொல்லணும். ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். அபிராமியோட ரோல் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. த்ரிஷா வழக்கம் போல் வயசே ஆகல ஒழுங்கு. அதே மாதிரி ஸ்டண்ட் போர்ஷன் படத்தில் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஓகே, அதே மாதிரி சினிமாட்டோகிராஃபி ஒரு சில இடங்கள்லாம் ரொம்ப நல்லா காமிச்சிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை தாண்டி சொல்லணும் அப்படின்னாக்கா கமலை விண்டேஜ் லுக்கில் பார்க்கறது ரொம்ப அது மேக்கப் தெரிஞ்சால் கூட பட் அதை மேட்ச் பண்ணி சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அப்படியே அந்த குருதி புனல் கமலஹாசனை பார்த்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு, நல்லா நடிச்சிருந்தாங்க. அதெல்லாம் ஓகே. படத்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா படத்தோட கதை. அந்த கதை வந்து ரொம்ப அதரப்பழசான ஒரு கதை அப்படின்னு சொல்லணும். அதாவது யூஸ்வலான ஒரு ரிவெஞ்ச் சப்ஜெக்ட். அதாவது ஒருத்தன் எடுத்து வளர்க்குறான், எடுத்து வளர்த்த வளர்த்த கடை மாறல பாயுது அப்படிங்கிற மாதிரி நம்ம சிம்பு வந்து இவரை எதிர்த்து இது பண்ணுவாப்புல, நிப்பாப்புல. சரி எதுக்காக நிற்கிற, என்ன பண்ணுற, அது லாஜிக்காக இருக்கான்னு பார்த்தா இன்டர்வல் பிளாக் வரைக்கும் கொஞ்சம் லாஜிக்காக தான் இருக்கும், பரவாயில்ல. பட் கிளைமேக்ஸ் போர்ஷனில் பார்க்கும்போது ரொம்ப சப்பையாக முடிப்பாங்க. ஏன்டா இது ஒரு ஃபோன் போட்டு கேட்டால் முடிஞ்சு போச்சு, நீ வந்து இந்த மாதிரி பண்ணியான்னு கேட்டால் இல்லைன்னு சொல்ல போகிறான், முடிஞ்சு போச்சு. இதுக்கேண்டா இவ்வளோ தூரம் வளவளன்னு இழுத்து வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி. நான் கூட படத்தில் ட்விஸ்ட் இருக்கும், செகண்ட் ஹாஃப் மேலே பயங்கரமாக இருக்குன்னு பார்த்தா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ரொம்ப வச்சு செஞ்சிருக்காங்க. எந்த ஒரு ஒரு ட்விஸ்ட்டும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த படத்தை பார்க்க வரீங்க அப்படின்னாக்கா பொறுமையாக உட்கார முடியும்னு நினச்சா வாங்க. ரொம்ப எதிர்பார்த்தலாம் வந்தீங்கன்னா உங்களை வச்சு செய்யும் இந்த படம் அப்படின்னு சொல்லுவேன். ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு வேணால் இந்த படம் பிடிக்கும், ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும். நான் உங்களுக்காக எடுத்த மாதிரி தான் இருக்குது. குழந்தையோட வந்தீங்கன்னாக்கா செகண்ட் ஹாஃப் மேலே எல்லாம் தூங்கிடுவாங்க படுத்து, அந்த அளவுக்கு லேகாக போகும். அதுக்கப்புறம் நீங்கள் உட்காந்து படத்தை பார்க்கலாம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி படத்தில் மியூசிக்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இன்டர்வல் பிளாக்ல டாம் அண்ட் ஜெரி மியூசிக் ஓடிட்டு இருக்குது. என்னடா இது ஏஆர் ரஹ்மான் தான் போட்டாரா அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ ஹாலிவுட் ரேஞ்சில் ட்ரை பண்ணுறாங்க பண்ணிருக்காப்புல, செட் ஆகல. தனியாக தெரியுது. ஒரு படம் அப்படியே போயிட்டு இருக்கும்போது நம்ம கூட ட்ராவல் பண்ணணும் எமோஷனாக, பட் ட்ராவல் பண்ணாமல் தனியாக மியூசிக் மட்டும் தெரியும், அந்த மாதிரி போயிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் அவருக்கு கொடுக்கப்பட்ட பேமெண்ட்டுக்கு அஞ்சு பாட்டு பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு பண்ணிட்டாப்புல. அதுக்கப்புறம் கழுத்தில் ஒன்று கடவால ஒன்றுங்கிற மாதிரி சாவுல ஒன்று சொருவுறாப்புல, கல்யாணத்தில் ஒன்று சொருவுறாப்புல, எங்கெங்கேயும் பாட்டை சொறி வச்சிருக்காப்புல. இஷ்டத்துக்கு எங்கே சொருவ முடியுமோ எல்லாரும் சொறி வச்சிருக்காப்புல. சொல்லிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. த்ரிஷா படத்தில் காமெடி இல்லைன்றதுக்காக த்ரிஷாவை காமெடியாக போட்டிருக்காங்க. அது ஆளா ஐட்டமான்னு தெரியல, அந்த மாதிரி எடுத்திருக்காங்க. அது பொண்டாட்டியா இல்லை போண்டாட்டியா, அதுதான் படத்தோட கதை. என்னன்னாக்கா சிம்புவோட அப்பாவை வந்து இவர் கமல் கொன்னுட்டாருன்னு சொல்லி நம்ப வைப்பாங்க. ஆனால் அவர் கிடையாது. ஆனால் அதுதான் கதையான்னு பார்த்தா த்ரிஷாவை இப்போ யார் வச்சுக்கிறது தான் கதை. இவ்வளோ அண்ணன் வச்சிருந்தான், இனிமேல் நான் வச்சுக்க போறேன் அப்படின்றா. அது கூட என்ன லாஜிக்னா, கமல் ஒரு கேங்ஸ்டர். அந்த கேங்ஸ்டர் ஒரு இடத்துக்கு போறாப்புல, யாரு சிம்புவோட தங்கச்சி தொலைஞ்சு போன தங்கச்சி தேட போறாப்புல. சரி போய் தேடி கூட்டு வரணும்னு பார்த்தாக்கா அந்த இடத்துல அந்த பொண்ணு இல்லை. அப்போ த்ரிஷா கேட்கும், அந்த பொண்ணா தான் கூட்டு போவீங்க, என்னையெல்லாம் கூட்டு போக மாட்டீங்களா அப்படின்னு. ஆ சரிடா வாடா நான் கூட்டி போறேன் வாடான்னு சொல்லிட்டு கூட்டி வந்து வச்சிருந்திருக்காப்புல கொஞ்ச நாள்ல. இப்போ இவன் சிம்பு என்ன சொல்றாப்புலனாக்கா, அவரு தரப்பு நியாயத்தையும் நம்ம கேட்கணும் கண்டிப்பா. அவரு நம்ம என்ன கேட்கணும், அவரு ஏண்டா என் தங்கச்சி தானே கூட்டி வரேன்னு சொல்லி போனேன், இப்போ நீ இந்த பொண்ணு கூட்டி, அப்போ நியாயமா இது எனக்கு தானே சொந்தம். அட பாவி, என்னடா உங்க லாஜிக் மயிறு. அதாவது தங்கச்சியை கூட்டிட்டு வரேன்னு சொல்லி போன நீ இன்னைக்கு தங்கச்சி கூட்டு வராம த்ரிஷா கூட்டு வந்துக்கிற, அப்போ நியாயப்படி பார்த்தா த்ரிஷா எனக்கு தான் சொந்தம்னு த்ரிஷா இப்போ இவரு வச்சுட்டு இருக்காப்புல. இது ஒரு கதை அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து எடுத்து நமக்கு வேற போட்டு காட்டுறானுங்க. இது ஆளா ஐட்டமா பொண்டாட்டியா போண்டாட்டியான்னு தெரியாம. அதாவது கதை என்னன்னாக்கா, தம்பி பொண்டாட்டியா தாம் பொண்டாட்டி மாதிரிங்கிற மாதிரி வசனத்துக்கு ஏற்ற மாதிரி அண்ணன் பொண்டாட்டி நீ என் பொண்டாட்டி அப்படிங்கிற மாதிரி நம்ம சிம்பு வச்சுட்டு இருக்காப்புல. அதுதான் கதை. இப்போ த்ரிஷா உனக்கா எனக்கா, அதுதான் ஃபைட்டு, வேற ஒண்ணுமே கிடையாது. சிம்பிளா முடிச்சாப்புல மணிரத்னம்.
ரசிகரமா இருந்துச்சா?
இல்லை இல்லை அது நாங்கள் திரிசாவை ரசித்தோம். கதையெல்லாம் கன்றாவியாக தான் இருந்தது. திரிசாவை ரசித்தோம், அவ்வளோதான். அண்ணன் கொஞ்ச நாள் வச்சிருந்தாப்புல, தம்பி கொஞ்ச நாள் வச்சிருந்தாப்புல, அதை ரசிச்சோம் நாங்கள் பார்த்த தவிர மற்றபடி சொல்லிக்கிறவர்களாம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப கன்றாவியாக இருக்கியா. நம்ம வந்து இந்த படத்துக்கு வந்து இவர் தான் ப்ரொடியூசர், இவ்வளோ கோடி போட்டு படத்தை எடுத்திருக்காப்புல. இந்த படத்தை வந்து ஓடிச்சு ஒரு மாநிலத்தை ஓடிச்சுனாக்கா கொஞ்சம் கலெக்ஷன் வரும். ஆனால் கர்நாடகாவில் ஓடினா ஓடக்கூட ஓடலைனா கூட பரவாயில்ல, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு ஸ்ட்ரிக்டாக இருக்கும்போது கொஞ்சம் அங்கேயே புரித்தடிச்சு நமக்கு, என்னடா இவர் ஏன் மன்னிப்பு கேட்க மாட்டேன், இவர் தான் ப்ரொடியூசர் கேட்டிருக்கலாமே அப்படின்னு தோணுச்சு நமக்கு. ஆனால் அப்போ புரியல, படத்தை பார்த்ததுக்கப்புறம் புரியுது, எப்படி பார்த்தாலும் மன்னிப்பு கேட்டாலும் அந்த படம் ஓட போகிற ரெண்டு நாள் தாண்டி ஓட போகிறது கிடையாது. எதுக்கு நம்ம மன்னிப்பு கேட்டு மன்னிப்பை வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவனுங்க தப்பிச்சானுங்க, நம்ம சிக்கிக்கிட்டோம். வேற ஒன்றுமே கிடையாது. ரொம்ப மொக்க உண்மையிலேயே.
இல்ல அவங்க இப்போ ஜனநாயகனை பேன் பண்ணுவோம்னு சொல்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் ஒரு மயிரும் முடுங்க முடியாது. சும்மா இவனுக்கு வந்து இதுதான் சாக்கு, ஏதாவது ஜனநாயகனுக்கு நேரம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கணும்ல, அது வராமல் இருக்கேன்னு சொல்லிட்டு நம்மளும் பார்த்துட்டு இருந்தோம். படம் ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிச்சு, எந்த வகையில் பிரச்சனை கொடுக்கலான்னு பார்த்தா இந்த வகையில் வந்துச்சு. இவரு வாயை விட்டாரு, போய் இவரை போய் பேச சொல்லி, இவங்க அண்ணன் தம்பிங்களாச்சே சிவராஜ்குமார், இவரும் போய் அண்ணன் தம்பி பஞ்சாயத்தை போய் பேசி முடிக்க சொல்லு. அது ஜனநாயகம்லாம் இழுக்க மாட்டாங்க. அதெல்லாம் சும்மா கதை, சும்மா ஏதாவது ஒன்று பொருளை கலப்புவாங்க, அதெல்லாம் வேற ஒன்றும் கிடையாது.
சொல்றாங்களே, அது கே ராஜன்லாம் சொல்லிருக்காங்க.
சொல் சொல்லுவாங்க, அதெல்லாம் சொல்லுவாங்க. அவங்க இதுதான் இதுதான் சாக்கு, இதை வச்சு தான் அரசியல் பண்ண முடியும், வேற என்ன பண்ண முடியும்னு யோசிச்சாங்க. இப்போ வந்து ஒரு அந்த நிறுவனம் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. அந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து இப்போ தமிழ்நாட்டில் வேற நிறுவனம் வாங்குச்சுனாக்கா அப்போ ஓட விட்டுருவீங்க நீங்க, அதெல்லாம் வாங்கிடும். இது டிசம்பர் கிட்ட வேற நிறுவனம் இதை வேலைக்கு வாங்கிடும், அப்போ ஓட வச்சு போடுவோம், பரவாயில்ல. ரெட் ஜெயிண்ட் ரெட் ஜெயிண்ட்டுக்கெல்லாம் ஏன் கொடுக்க போறாங்க? ரெட் ஜெயிண்ட்டெல்லாம் சிகப்பு பூதத்தெல்லாம் நாங்கள் நம்ப மாட்டோம் என்றைக்குமே. சிகப்பு பூதத்தை நாங்கள் கொடுக்க மாட்டோம் நாங்கள், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அது வரும்போது பார்த்துக்கலாம், நிறைய பிரச்சனைகள் வரும். இப்போ சொல்கிறாங்களே படம் ஓடாதுன்னு, சரி நாளைக்கு வேற ஒரு பிரச்சனையை கொண்டு வருவாங்க. இதில் வந்து இந்த பிரச்சனையை பண்ணிட்டாரு, அதை பண்ணிட்டாரு, இதை பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு வேல்முருகனோட கொச்சையாக பேசிட்டாங்கலாம் சொல்லுவாங்க இவனுங்க உள்ள. அதெல்லாம் அப்போ பார்த்துக்கலாம், வேற ஒன்றும் கிடையாது. இப்போதைக்கு தக் லைஃப் படம் பார்த்தீங்கன்னாக்கா முடியல, நெஞ்சு கவர மாதிரி தான் இருக்குது இந்த படம்.
கிளைமேக்ஸ் எப்படி இருக்கு?
படத்தோட கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா உட்கார வச்சு ஓனு ஒப்பாரி வைக்க வச்சுட்டாங்க, வேற ஒன்றும் கிடையாது. அட்லீஸ்ட் சிம்புவையும் திரிசாவையும் சேர்த்து வச்சிருக்கலாம். இல்லை திரிசாவை கொண்டுட்டீங்க, சிம்புவோட தங்கச்சி கிடச்சி அவங்க ரெண்டு பேரையாவது போங்கம்மா கண்மறைவா போயிட்டு அண்ணன் தங்கச்சி வாழ்கம்மான்னு சொல்லியிருக்கலாம். அதுவும் இல்லாமல் அப்படியே அப்படியே தொக்கு தொக்கா படத்தை விட்டாங்க. இந்த பக்கம் சிம்புவை போட்டு தள்ளுறாங்க. அதுக்கப்புறம் கமல் பார்த்தீங்கன்னா அதில் என்ன ஒரு காமன் கிளைமேக்ஸ் போர்ஷனில் அதாவது வேர் பிடுங்கிட்டு இருப்பாப்புல, களை பிடுங்கிட்டு இருப்பாப்புல. அப்போ எங்களுக்கு ஒரு கேள்வி வருது, ஏன்னா அடே அசோக் செல்வன் வந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் கெடு கொடுத்தாப்புல, அப்புறம் எப்படி அங்கே நீ தப்பிச்சு வந்தனா அதெல்லாம் அதுக்கெல்லாம் பதில் கிடையாது நமக்கு. திடீர்னு வந்து வேர் பிடிக்கிட்டு இருப்பாப்புல, அவர் பொண்டாட்டி அபிராமி வந்து மறந்துட்டாங்க, எல்லாத்தையும் மறந்தாங்க, ஒரு ஆக்சிடென்ட்ல மறந்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேரனுக்கு இவரோட பேர் சக்திவேலு ரங்கராய சக்திவேலு கவுண்டர் நாயகர் நம்ம பேர் வச்சாங்க, ஒரு பேர் பெருசா வாயில நுழையல. ஸோ எல்லாத்தையும் வச்சு விட்டோன்னே டே சக்திவேலு எல்லாரும் சாப்பிட கூப்பிட்றான்றாங்க. இவர் உடனே அங்கேருந்து வேட்டியை கடிச்சு மட்டும் அப்படியே கண்ணாடியை போட்டு நான் சாப்பிட போறேன் அப்படின்னு கிளம்பி வந்துட்டாப்புல, பிக் பாஸ் ஷோக்கு போற மாதிரி. ஏன்டா டேய் இதுக்கு எதுக்குடா பாட்டு, விண்வெளி நாயகான்னு ஒரு பாட்டு, ஏன்டா டேய் சாப்பிட போறாரு அவரு, அதுக்கு எதுக்குடா பாட்டு, இப்போ சண்டைக்கு போறாரு அவர், இப்போ கிளைய பிடிங்கிட்டு கையை கழுவிட்டு சாப்பிட போறாப்புல, அதுக்கு எதுக்கு இந்த பாட்டு? அப்படிதான் பூரா கிரிஞ்சு பண்ணி வச்சிருக்காங்க. படத்தை கலாய்க்கணும்னா பயங்கரமா கலாய்க்கலாம். இந்த படத்துல அவ்வளோ மெட்டீரியல் இருக்கு. சரி பரவாயில்ல, இவ்வளோ போ போட்டு படத்தை எடுத்துட்டாங்கன்றதுக்காக தான் விட்டு வச்சிருக்கு, வேற ஒண்ணுமே கிடையாது.
அந்த அந்த டைலாக் சொல்லும் போது எப்படி இருக்கு?
படம் ஓகே. அப்புறம் அது ரங்கராய சக்திவேலு கோனாரு ஏதோ கவுண்டர் என்னமோ சொல்லிட்டு இருந்தாப்புல, சொல்லும் போது கூட ஏதோ இருக்கும் போல படத்துல அப்படின்னு பார்த்தா அந்த அளவுக்குலாம் ஒண்ணுமே கிடையாது.
ரங்கராய சக்தி நாயகன்.
அதான் சொல்றேன், அவர் ஒழுங்கா நடிச்சிருந்தாருனாக்கா நான் வரும்போது மனப்பாடம் முடியாத பேரை சொல்லியிருப்பேன் நான். ஒன்றும் இல்லை, அந்த பேர் சொல்லி மட்டும் என்ன ஆயிர போகுது, இப்போ படமா ஓடுற போது படம் ஓடாது, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
இவங்களுக்கு பதிலாக யார் நடிச்சிருந்தா நல்லா இருந்தீங்க? கமலுக்கு பதிலா
இந்த படத்துல கமல் சாருக்கு பதிலாக எனக்கு தெரிஞ்சு யோகி பாபு பண்ணியிருந்தா இந்த படம் கரெக்டாக ரொம்ப மேட்ச் ஆயிருக்கும், ஆப்டாக இருக்கும். ஏன்னா இந்த படம் வந்து அப்படிதான் போயிட்டு இருக்கு படம் பூராவே.
கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ஃபைட் ஒன்று வருது, அப்புறம் மேலே ஒரு ஃபைட்டு, கீழே ஒரு ஃபைட்டு, இதெல்லாம் அவர் பண்ணியிருந்தாருன்னா கச்சிதமாக இருந்திருக்கும். கமல் சார் தேவையில்லையோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த படத்தில் எதெல்லாம் ரிமூவ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னாக்கா மொத்தமாக படத்தையே ரிமூவ் பண்ணி தான் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். வேறு ஒன்றுமே கிடையாது.
சிம்புக்கு பதிலாக
சிம்பு வந்து ஏன் சிம்பு தான் இந்த படத்தை பண்ணணும்லாம் கிடையாது. சும்மா ஒரு ஃபேன்ஸ்க்காக சும்மா போட்டிருக்காங்க. அவர் லுக்கு அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. மற்றபடி சிம்பு தான் பண்ணணும்லாம் கிடையாது. சிம்புவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல சொம்படிக்கிறாப்புல இவர் கமலுக்கு, அதுக்கப்புறம் வந்து பெரிய டானுங்கிறாங்க. சரி, டான் டான் வேலையை பார்த்தாருனாக்கா அதுவும் அது ஒரு அந்த கேரக்டர் நம்ம மைண்டில் நிற்கவே கிடையாது. கமல் சார் நின்ன அளவுக்கு சிம்பு மைண்டில் நிற்கல அப்படின்னு தான் சொல்லணும். சிம்பு தான் பண்ண கிடையாது, வேறு யார் வேணா பண்ணிருக்கலாம். என்ன ஒன்று அண்ணன் பொண்டாட்டிக்காக சிம்பு ஆசைப்பட்டாப்புல, அது ஒரு வழியாக நிறைவேறி ஒரு கொஞ்ச நாளைக்கு வச்சிருந்தாப்புல, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. கண்டம் முன்னூறு ஜமீன் கண்டம் பண்ணியிருக்காப்புல திரிசாவை.
ஒரே ஒரே கேள்வி.